அதாவது தமிழ்நாட்டில் இப்போ கூட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இப்போவும் தலைவர் தான் அதுக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு குரூப்பை பார்க்க முடியுது சோசியல் மீடியாக்களில். சரி, முதல்ல தலைவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் இதுக்கு குரல் கொடுத்தீங்களா, அதுக்கு குரல் கொடுத்தீங்களா, எதுக்கு அரசியலுக்கு வர்றீங்க, என்ன ஏது அப்படின்னு கேட்டு கிடந்தானுங்க. ஆனால் இப்போ தலைவர் அரசியலுக்கே வரல அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. அதன் பிறகும் கூட தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தலைவர் தான் குரல் கொடுக்கணும், தலைவர் தான் முதல்ல வந்து கேட்கணும் அப்படின்னா, அப்போ நீங்கள் ஓட்டு போட்டு முதல்வராக்குனது தலைவர் Rajinikanth அவர்களை தானா? இப்போ வந்து இந்த அஜித்குமார் அவர்களுடைய அந்த கஸ்டடியல் டெத் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். யார்ட்டையாவது கேட்கணும் அப்படின்னா நம்ம ஆளும் கட்சியை தான் கேட்கணும், முதல்வரை தான் கேட்கணும். ஏன்னா அவங்க கண்ட்ரோலில் தான் காவல்துறை இருக்காங்க, அதனால் அவங்கள தான் கேட்கணும். ஆனால் Rajini ஏன் குரல் கொடுக்கல, Rajini ஏன் கருத்து சொல்லலை, அப்போ மட்டும் பொங்குனீங்களே இப்போ ஏன் பொங்கலை அப்படின்லாம் கேட்குறதுல என்ன நியாயம் இருக்குது? இதை வந்து அறிக்கை மட்டும் விட்டுட்ருக்கிற விஜய் அவர்கள்ட்ட கேட்டிருந்தா கூட ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டார். ஆனால் தலைவர் அரசியலே வேணாம், அரசியல் பற்றிய கேள்விகளுக்கே பதில் சொல்கிறதில்ல அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவரை வந்து இன்னும் இவங்கெல்லாம் தேடுறதோட விளைவை பார்த்தோம்னா இன்னும் தமிழகத்தில் தலைவர் சொன்ன அந்த வெற்றிடம் அப்படியே தான் இருக்கும் போல். தலைவர் வந்து தான் அதை சரி பண்ணணும் அப்படின்னு இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. அது வேணால் நல்லாவே தெரியுது. ஏன்னா இவங்க எதுக்கெடுத்தாலும் தலைவரை கேட்கும்போது அப்போ தலைவர் வந்தால் தானே அதை சரி பண்ண முடியும்.